சற்றுமுன் மீண்டும் மண்ணை கவ்வியது திமுக. பரவும் காட்சி உள்ளே வைத்து விளாசிய நிர்மலா. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி நகரில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கும் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் தற்போது வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவில் கருவறையில் மூலவரான குழந்தை ராமர் சிலை நிறுவப்பட்டது. இந்நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனிடையே இந்தியாவில் உள்ள கோவில்களின் நிலை மற்றும் சுத்தம் செய்வது, கோவில் கும்பாபிஷேகத்தின் போது சிறப்பு பூஜைகள் செய்வது, கோவில்களில் ராமர் கோவில் திறப்பு விழாவை ஒளிபரப்பச் செய்வது தொடர்பான மத்திய அமைச்சர்கள் கோவில்களில் ஆய்வு செய்தனர். தமிழகத்தில் நிர்மலா சீதாராமன் ஆய்வு செய்தார். இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்கள் மட்டுமின்றி தனியார் நிர்வகித்து வரும் கோவில்களிலும் சிறப்பு பூஜை செய்யக்கூடாது என தமிழக அரசு உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வுகளை தமிழகத்தில் உள்ள கோவில்களில் நேரலை செய்யவும், ராமர் பெயரில் பூஜைகள், அன்னதானம் நடத்தவும் தமிழக அரசு வாய்மொழியாக தடை விதித்திருப்பதாக தினமலர் செய்தி வெளியிட்டது. இதற்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டனம் தெரிவித்ததோடு காஞ்சிபுரத்தில் உள்ள கோவிலிலேயே கண் கலங்கினார். இதனிடையே தமிழக அரசின் இத்தகைய நடவடிக்கையை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள உள்ளதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தமிழக கோவில்களில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஒளிபரப்ப தடை விதிக்கப்பட்டதாக கூறி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பாக தமிழக பாஜக செயலாளர் வினோஜ் பி செல்வம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை அவசர வழக்காக கருதி விசாரிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழாவை தமிழ்நாடு முழுவதும் உள்ள கோவில்களில் நேரலையாக ஒளிபரப்ப தமிழ்நாடு அரசு தடை விதித்துள்ளது. அதோடு பூஜைகள், அர்ச்சனைகள், அன்னதானம், பஜனை ஆகியவற்றிற்கும் தமிழ்நாடு அரசு தடை விதித்துள்ளது. மாநில அரசு காவல்துறை மூலம் தன்னிச்சையாக இதுபோன்று தடை விதிப்பது இந்திய அரசியல் சாசனம் வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகளை பறிக்கும் செயல் என மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் பிற மதத்தவர்கள் அருகில் வசிக்கிறார்கள் என்றால் ஒற்றை காரணத்தை கூறி கோவில்களில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா நேரடி ஒளிபரப்பை தடை செய்யக்கூடாது என்றும், விண்ணப்பித்தவர்கள் குறித்த தகவல்களை அரசு பராமரிக்க வேண்டும் என்றும், விண்ணப்பத்தின் பேரில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் திபங்கர் தாத்தா அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை கோவில்களில் நேரடியாக ஒளிபரப்ப செய்ய முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு தடை விதித்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை நேரலையாக ஒளிபரப்ப தமிழ்நாடு அரசு தடை விதித்திருக்கிறது என சுட்டிக்காட்டினார். தமிழ்நாட்டில் இருநூறுக்கும் மேற்பட்ட ராமர் கோவில்கள் உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள கோவில்களில் ராமர் பெயரில் பூஜையோ பஜனையோ பிரசாதமோ அன்னதானமோ நடத்தப்படுவது இல்லை.
தனியார் கோவில்களிலும் போலீசார் இதற்கு தடை விதிக்கின்றனர். இதற்கான ஏற்பாடுகளை செய்யும் ஏற்பாட்டாளர்களை போலீசார் அச்சுறுத்துகின்றனர் என குற்றம் சாட்டியிருந்தார். இதனிடையே அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை நேரலையில் ஒளிபரப்ப தடை எதுவும் விதிக்கப்படவில்லை என்று தமிழக அரசு தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இம்மனு அரசியல் உள்நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது எனவும் எந்தவொரு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என வாதம் முன்வைக்கப்பட்டது. இதனையடுத்து வரும் வெள்ளிக்கிழமை தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். தொடர்ந்து பாஜகவை குறிவைத்து ஆளும் திமுக அரசு செய்யும் ஒவ்வொரு விஷயங்களையும் பாஜக தவிடுபொடியாக்கி வரும் நிலையில் ஏற்கனவே மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் குட்டு வாங்கிய ஆளும் திமுக அரசு மீண்டும் ராமர் கோவில் தொடர்பாக உச்சநீதிமன்றத்திடமும் நிர்மலா சீதாராமனிடமும் குட்டு வாங்கிய விஷயம் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.